ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
மூணு வாரத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணி எல்லாம் சொன்னாங்க. நாங்கள் செய்ய மாட்டாங்கன்னு நினச்சோயா. என் பிள்ளையும் இப்போ எங்கள் அக்கா பையனை வெட்டி ஆலந்தோளக்கிட்ட போட்டிருக்காங்க.
பெரியப்பா பையன், பிள்ளைக்கு பெரியப்பா பையன் அண்ணன் கணேசங்கிறவன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி இப்படி உங்கள் தம்பி வந்து ரெண்டாவது தெருவுக்குள்ளே சுற்றுதான், எங்கள் எங்கள் சித்தப்பா வந்து அவனை கொன்னாதான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும், கூலிப்படையை வச்சு நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் பேசுங்க, நான் அப்படின்னு எதுவும் செய்யாத, நாங்கள் ஆள்களை வச்சு பேசிக்கணும், பெரிய ஆள்களை வச்சு. இவன் போதில் இருக்கான்னு சொல்லி நாங்களும் அசால்ட்டாக இருந்துட்டோம் சார். இப்போ அதை சொன்ன மாதிரியே அவன் செஞ்சிட்டான். இதுக்கு பின்னாடி கணேசங்கிறவன் தான் எல்லாமே செயல்படுதான். அவன் கணேசங்க வந்து அந்த பிள்ளையோடி பெரியப்பா பையன், கேபி கோனாரோடி பையன் கணேசன், பரமசிவம் பையன்.
கணேசன் யார்? ம். அன்னைக்கு மிரட்டல் விடுத்த சம்பவம் நீங்கள் புகார் கொடுத்தீங்களா?
புகார் நான் கொடுக்கல. நான் இந்த அசால்ட்டாக இருக்க போய் தான் இப்போ நடந்துட்டு சார். நான் அன்றைக்கி புகார் கொடுக்கல. அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போனதுக்கு எங்களை தான் வந்து குடஞ்சாங்க தவிர அவங்கள ஒன்றும் செய்யலை.
ம்.
அதுக்கு பயந்து நம்ம இதை கொடுத்தாலும் அவங்க எடுக்க மாட்டாங்க.
என்ன காரணத்துக்காக அவங்க பண்ணல அன்னைக்கு?
நானும் எது
அன்னைக்கு நீங்க அந்த புகார் அவங்க கொடுத்தாங்க, ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னீங்களா?
ஆமாம்,
அது என்ன காரணத்துக்காக அவங்க அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க?
அவங்க எதுக்குன்னே தெரியல சார். அவன் அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வந்தாங்க. பிள்ளைக்கு வயசு இருக்க போய் தானே விட்டுட்டாங்க. இதே இப்போ வயசுக்கானா அந்த பையனை உள்ளத்துக்கு வச்சுருப்பாங்களா சார்? வயசு இல்லைங்க போய் தானே அவனை விட்டுட்டாங்க.
போக்சோ போக்சோ
ஓ ஆமாம்.
அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு, இவங்க பிடிச்ச உடனே மெட்ராஸ்ல வச்சு பிடிச்ச உடனே மணியை எங்கன்னு கேட்டிருக்காங்க அந்த பிள்ளைகிட்ட.
போக்சோன்னு சொல்லி எங்களை.
ஒன்னு அவன் கிடத்திட்டு தானே வந்தான்னு போலீஸ்காரங்க கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பிள்ளை சொல்லியிருக்கு, மணிலாம் என்ன கூட்டு வரல, நானாதான் மணி கூட வந்தேன்னு சொல்லியிருக்காங்க. இங்க கூட வச்சு ஒரு அதிகாரிகிட்ட வச்சு அந்த பையன் மேல மட்டும் கேஸ் போடுங்கன்னு சொன்னதுக்கு, உங்க பொண்ணையும் சேர்த்து கோர்ட்ல ஒப்படைக்க வேண்டியிருக்கும், அந்த பையன் மேல கேஸ் போட்டான்னு சொல்ல போய் தான் இவங்க கேஸே இல்லாம பொண்ணை கூட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க கிட்ட பணம் பணம் நிறைய பலன் இருக்கு ஐயா, எங்க கிட்ட இல்ல.
இப்போ சின்ன பையனை வச்சு செஞ்சால் வெளியே வரலாங்க தான் செஞ்சுட்டாங்க.
ஆனா இவங்க செய்வாங்கன்னு நாங்க நினைக்கவே இல்லையா. ஆனா இவங்க செஞ்சுட்டாங்க.
ஆனால் வெட்ட மோட்டில் வெளியே நின்றுருக்காங்க. அப்பால இருந்து எல்லாரும் வெளியே நின்றுருக்காங்க. இவனை வெட்ட விட்டு சின்ன பையனை வச்சு செஞ்சால் சீக்கிரமாக வெளியே வந்துடலாம்னு சொல்லி இது வக்கீலோடைய ஐடியா.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.